அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு வேதத்திலிருந்து நான் ஒரு வசனத்தை வாசிக்கின்றேன். 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உமது கரத்திலே தத்துவமும் வல்லமை உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எவரையும் மேன்மைப்படுத்த முடியும், எவரை பலப்படுத்த முடியும். ஐஸ்வர்யம் வல்லமை அவர் கரத்தில் இருக்கின்றது, மேன்மை அவர் கரத்தில் இருக்கின்றது. அந்த தேவனை நீங்கள் பற்றி பிடிப்பீர்களா? அந்த ஆண்டவரை பற்றி பிடித்துக் கொள்வீர்களா? ஐஸ்வர்யம் இருக்கிறது, கனம் இருக்கின்றது, அதை ஆளுகிறவர் அவர்தான். உங்களை மேன்மைப்படுத்த வேண்டும் என்றால், உங்களை கனம் பண்ண வேண்டும் என்றால், உங்களுக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்றால் அவரால் தான் முடியும். அவர்தான் அதை ஆளுகிறவர். இந்த காலை வேளையிலே அந்த ஆண்டவருக்கு நேரே உன் கைகளை கூப்பி கூப்பிடுங்கள். ஆண்டவரே, என்னையும் ஆசீர்வதி, என் வறுமைகளையும் மாற்றும், என் வேதனைகளையும் மாற்றும், சகலத்தையும் ஆளுகிறவர் நீர்தானே ஆண்டவரே என்று கதறுங்கள். உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு நல்ல வழிகளை திறந்து நல்ல வேலைகளை கொடுத்து, நல்ல வியாபாரத்தை கொடுத்து, நல்ல குடும்பத்தை கொடுத்து உங்களை கனம் பண்ணி உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அதற்காக ஒரு சிறு ஜெபம் செய்யட்டுமா? அன்புள்ள ஆண்டவரே, தாவீது என்ற மனுஷன், ஆடுகளை மேய்த்தவன், அரசனாய் உயர்த்தப்பட்ட பொழுது சொன்னதுதானே இந்த வார்த்தை. ஐஸ்வர்யமும் கனமும் மகிமையும் உம்மிடத்தில் இருக்கிறது. எவரையும் மேன்மைப்படுத்த முடியும், எவரையும் பலப்படுத்த முடியும். உமது கரம் வல்லமுள்ள கரம். இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்யும், அவளை மேன்மைப்படுத்தும், அவளை ஆசீர்வதியும், அவளை கனம் பண்ணும். உன் கண்களை வடிகிற கண்ணீரை கவனமாய் துடைத்து ஆசீர்வதியும். அப்படி செய்வதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.